உலக பத்திரிகை சுதந்திர தினத்தையொட்டி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy பத்திரிகை துறை நண்பர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபை 1973ஆம் ஆண்டு மே 3ஆம் தேதியே உலக பத்திரிகை சுதந்திர தினமாக அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து ஆண்டுதோறும் மே 3ஆம் தேதி பத்திரிகை சுதந்திர தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அதன்படி உலக பத்திரிகை சுதந்திர தினத்தையொட்டி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy பத்திரிகை துறை நண்பர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இதுகுறித்து தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், உள்ளதை உள்ளபடி மக்களுக்கு எடுத்துக் கூறும் மக்களாட்சியின் நான்காவது தூணான பத்திரிகை துறையின் அடிப்படை உரிமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் பத்திரிகை சுதந்திரம் இருக்க வேண்டும் என்பதை உறுதி செய்யுங்கள் என்று அனைத்து பத்திரிகை துறை நண்பர்களையும் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் பத்திரிகை நண்பர்களுக்கு உலக பத்திரிகை சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் எடப்பாடி palanisamy குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.